பாருங்க, ஒரு இந்த இதில் மரம் இருக்குது. மரத்துலேருந்து நிறைய குருவிகள் நினச்சது பாட்டு பாடிக்கிட்டு இருக்குது. அது சத்தத்தை கேட்கறதுக்கு வீடியோவில் வருமானு தெரியல. ஆனாலும் இவங்களை பா பாட்டு கேட்கறதுக்கு ரொம்ப அருமையாக இனிமையாக இருக்கும். ரொம்ப அழகான சத்தம். காலையில் சில நேரங்களில் நிறைய குருவிகள் வந்திருக்கும். இந்த இப்போ கொஞ்சம் குறையா குருவிகள் இருக்குது. இந்த மரங்கள் தேவன் ஆசீர்வதித்ததான நாடாக இருக்கும்போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் இருக்குது. நம்முடைய தேசமும் இந்தியா தேசமும் இப்படி ஆசீர்வதிக்கப்பட நம்ம ஜெபிப்போம். இந்தியாவில் இருக்கிற பசி பட்டினி எல்லாம் மாறணும். நம்ம முதல்ல ஒரு வீடியோவில் காட்டியிருந்தேன். அதே மாதிரி இது வேற ஒரு பகுதியில் உள்ள கோதுமை வயலை பார்க்குறோம். இது குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்பாக இந்த தனித்தனியாக இருக்கிற வயல் இருக்குது. ஆனால் இப்போ அவங்களுக்கு அந்த நாட்டில் இந்த வயல்களை பிரிக்கிறதுக்கோ அல்லது சிறு பகுதியாக விற்கிறதுக்கோ அனுமதி கிடையாது. விற்கணும்னு சொன்னால் எல்லாம் மொத்தமாக விற்கணும், இல்லைன்னா அவங்க சகோதரருக்குள்ளே கொடுத்துக்கணும். மற்றபடி இதை யாரும் இணைச்ச முடியாது, பிரித்து யாருக்கும் விற்க முடியாது. அதுபோக இவங்களுக்கு வயலில் இவ்வளவு செழிப்பான இடத்துல இருக்கக்கூடிய இவங்களுக்கு இந்த வயலை பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்காது, கிடைக்கிறதில்ல. ஏன்னா அதை விட அவங்க நேரம் அதிகம் இருக்கிறதுனால அவங்க படிப்புலேயும் ஆராய்ச்சியிலையும் அவங்க அதிகமாக செலவு பண்ணுறதுனால நிறைய ஆராய்ச்சியான கண்டுபிடிப்புகள் இந்த நாட்டுக்காரங்க செய்ய முடியுது. காரணம் என்ன, அவங்களுக்கு சாப்பாட்டு கஷ்டம் இல்லை, மற்றபடி வீட்டு ப பிரச்சனைகள் எல்லாம் இல்லை, செலவு இருக்குது. ஆனாலும் அது அதுக்கேற்ற அதுக்கேற்ற அளவில் வருமானம் அவங்களுக்கு இருக்குது. அந்த வருமானம் இருந்தால் தான் அவங்களால சமாளிக்க முடியும். இங்கே வந்து அரசாங்கம் வந்து கூடுமானவரை பிள்ளைகளுக்கு இலவச கல்வி கொடுக்குது. கூடுமானவன ஒரு படி பள்ளி படிப்புலலாம் யாருக்கும் ஃபீஸ் கட்டணும் அவசியம் இல்லை. கம்பல்சரியாக படிக்க வைக்கணும். கம்பல்சரியாக படிக்க வைக்கலைன்னு சொன்னால் அதுக்கு அரசாங்கம் அவங்களுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கும், பேரண்ட்ஸ் மேலே. அதுக்கு இப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்காக மட்டும் சிலர் இருக்குது ஃபீஸ் வாங்குவாங்க, சிலர் அதை வாங்க மாட்டாங்க. இது பாருங்கள், இந்த வயலுக்கு மத்தியில் இருக்கிற ஒரு வீடு. இந்த வீட்டில் ஆட்கள் ஒரு வயசான பாட்டி மட்டும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பிள்ளைகள் வேறு எங்கேயாவது இருப்பாங்களா இருக்கும். இந்த வீட்டில் எப்போமாவது வருவாங்க பிள்ளைகள். இந்த வீட்டில் ஒரு ரெண்டு பூனைகளை வளர்க்குறாங்க. மற்றபடி அந்த ஆட்கள் எப்பவும் அதிகம் வெளியே பார்க்க முடியாது, எப்போமாவது வெளியே வராங்க.
இது நம்ம பார்க்குற அந்த சைடெலாம் பாருங்கள், வயல் ஓரத்தில் அவ்வளோ பெரிய மரங்கள் அப்படியே வச்சு வளர்த்துருக்குறாங்க. மிகவும் நேரத்தை பார்க்கும்போது இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கிறதுக்கு மிகவும் அழகாக இருக்குது. நம்ம பார்க்க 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 அலுப்பி தீராது, பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. கர்த்தர் நமக்கு ஆசீர்வதிக்கட்டும். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த செழிப்பான தேசங்களை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். இந்த வயலை பாருங்கள். இந்த வயலில் சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். இந்த வயலில் சில செடிகள் வாடல் அடிச்சிருக்கிறத பார்க்குறீங்க. இது காரணம் என்னங்கிறத நான் சொல்லித்தரேன். இந்த கற்களை இந்த விவசாயிகள் பண்படுத்த இந்த தரையை பயன் பண்படுத்தவே இல்லை. காரணம் என்ன, இவங்களோட பிள்ளைகளை எனக்கு தெரியாது. நான் வந்தது இதுக்கு முன்னால் ஒரு பயிர் இருந்தது, அதுக்கு அறுவடை பண்ணதுக்கு ஆள் இல்லாமல் இப்போ இது அங்கே இது நம்ம என்ன சொல்கிறது, முள்ளங்கி கீரை போட்டிருந்தாங்க இந்த வயலில். முள்ளங்கி கீரை விளைஞ்சிருந்தது, ஆனால் யாரும் பறிக்கலை. அப்படி பர பாது பாதுகாப்பெல்லாம் போட்டிருக்காங்க. அதுபோக இந்த கல்லில் பெரிய பெரிய கற்கள் கிடக்கும், பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்குமாக மாறி தெரியும் பார்க்கறதுக்கு. ஆனால் பெரிய பெரிய கற்கள் இருந்து அந்த அந்த கற்களெல்லாம் அவங்க அப்புறப்படுத்தாமல் அப்படி அப்படி அப்படியே கற்களை என்ன செய்கிறாங்க, போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த கற்களுக்கு நிறைய இருக்குன்னு பாருங்கள். தூரத்துலேருந்து பார்த்தா உருளைக்கிழங்கு மாதிரி தெரியும். நம்ம நாட்டிலேயும் நிறைய கற்கள் இருக்கும். ஆனால் இதை பார்த்தாக்கி நம்ம ஏமாந்து போவோம். உருளைக்கிழங்கு கலரும் இந்த கற்கள் கலரும் ஒரே மாதிரி இருக்கும் பாருங்கள். அந் சில ஷேப்பெல்லாம் அப்படியே உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். நான் சில நேரம் இங்கே வந்த புதுசில் நான் இது என்னது அப்படின்னு சொல்லி உருளைக்கிழங்கு ஏன் இப்படி கொட்டி போட்டிருக்காங்கன்னு பார்ப்பேன். பார்த்தாக்கி க அது கல்லுகள். சரியா? இந்த இடத்த பராமரிக்க வேண்டிய வேலை தேவனாய் கர்த்தர் மனுஷரை ஆசீர்வதிக்கும் போது ஆசீர்வதிச்சுட்டு சொல்கிறாரு, நீங்கள் இந்த இடத்த ப பண்படுத்தவும் காக்கவும் வைத்தாருன்னு சொல்லி சொல்லியிருக்கிறது. ஆனால் காக்க விரும்புகிறாங்க, ஆனால் பண்படுத்துறதுக்கு அவங்க என்ன செய்கிறதில்ல, விரும்புறதில்ல. சிலர் பண் இது இந்த இடத்தெல்லாம் காணியாக போட்டிருக்கிறாங்க. நான் இப்போ முதல்ல சொன்னேன், இந்த கீரை மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு வகையில் சொல்லப்போனால் இது சோம்பேறித்தனமான வேலைகள். ஒரு வேலையும் செய்யாமல் அப்படியே வ வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோட வயல். அதை வேதத்தில் சொல்லியிருக்குது. நான் இதோ சோம்பேறின் வீட்டுக்கு போனேன், அதெல்லாம் முள்காடுகளாக இருந்ததுன்னு சொல்லி. இதை அவங்க வளர்க்க பார்க்கலன்னு சொன்னால் முள்காடுகளாக மாறி போகும். ஆனால் இங்கே முள் கிடையாது. அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு காரியம். இந்த தேசத்தில் இல்லாத ஒரு சில காரியங்கள் உண்டு. மு முள்ளுக்கு பார்க்க முடியாது, துஷ்ட மிருகங்களை லேசில் பார்க்க முடியாது. இப்படி நமக்கு இந்த இடத்துல ஒரு வித்தியாசமான ஒரு நிலைகள் இருக்குது. அங்கே தூரத்தில் ஒரு மான் குட்டி தெரியுது பாருங்கள். தெரியுதான்னு தெரியல, கேமராவில் பிக்கப் ஆகுதான்னு தெரியல. ஆனால் ஒரு குட்டி படுத்து ஆனால் ரெண்டு குட்டி நிற்குது, தெரியுதா?
ஓ ரெண்டு குட்டி ஓடிக்கிட்டு இருக்குது, தெரியுதா எனக்கு? அந்த மூணாவது குட்டி ஒன்று ஓடி ஓடி வருது. ஆ இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ம ஆ என்ன துள்ளி ஓடுது பாருங்கள், விளையாடுது அது. இப்போ என்ன கண்டாச்சுன்னா ஓடிடும் எல்லாம். ஆனால் ஒரே ஓட்டமாக ஓடுது. ஒன்று நிற்கிது, ஒன்று அப்படியே நிற்கிது. மான்களுடைய விளையாட்டு பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்த மான் மான்குட்டி ஓடு ஓடிக்கிட்டு இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? குறிப்பிட்ட ஏரியாவில் விளையாடணும்னு நினைக்கிறேன். அங்கே இந்த இந்த இடத்துல வய வயல்களை ஒழிச்சிட்டு இருந்து விளையாடாத நேரத்துக்கு இதுக்கு உங்களுக்கு விளையாட்டுக்கு கிரவுண்டுன்னு நினைக்கிறேன். அங்கே விளையாடிட்டு மான்களுடைய விளையாட்டு, அவங்க விளையா அவங்க எப்படி விளையாடுவாங்க, அவங்க விளையாடுவாங்க. இந்த நாட்டில் மான்கள் நிறைய அதிகமாக வளரும். மான்கள் இந்த ரோட்டில் க டிரைவிங் படிக்கும்போதே ம முக்கியமான சொல்கிறது, இந்த ரோட்டில் இந்த நாட்டில் மான்கள் நிறைய போகும். அதனால் மான்கள் கவனம். அந்த ரோட்டில் மான்கள் கிராஸ் பண்ணியாச்சுன்னு இப்போ தெரிஞ்சுதுன்னு சொன்னாக்கி அதில் எழுதியிருப்பாங்க, இந்த பகுதியில் மான்கள் கிராஸ் பண்ணும் அப்படிங்கிறத. அந்த இடத்துல பா ரோ ரோட்டை பார்த்து தான் போகணும். இல்லைன்னா திடீர்னு வந்து உள்ளே ஓடி ஓடி வந்து உள்ள க வண்டிக்குள்ளே விழுந்துடும். இதுக்கு மேலே உள்ள வயலில் நம்ம ஏற்கனவே முதல் வீடியோவில் பார்த்தோம். திரும்ப ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க.